வணக்கம், நான் டாக்டர் தனசேகர் பேசுறேன். என்னை பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஒரு குழந்தைகள் நல மருத்துவர். என் கூட இருக்கிறது ஒரு மூத்த பொது மருத்துவர் டாக்டர் ரவீந்திரகுமார், ஒரு மயக்க மருத்துவரும் கூட. எங்களுடைய சீரியஸ்ல இந்த சமயத்தில் நம்ம பேச போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன தடவை பேசின விஷயங்களுக்கு பெரும் வரவேற்பு பொறுத்து இந்த வருஷம் 25 ஆண்டு கால அனுபவம், 25 ஆண்டு கால அனுபவம் சொல்லி 50 ஆண்டு கால அனுபவத்தை ஒன்னா உங்க முன்னாடி பிரசன்ட் பண்ண போறோம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ஆஸ்மான்னு சொல்லக்கூட நுரையீரல் சம்பந்தப்பட்ட வீசிங் சம்பந்தப்பட்ட சுவாச கோளாறுகளை பத்தி. இப்பதான் ஒரு பனிக்காலத்தை முடிச்சுட்டு தை மாசம் பிறந்து அழகா வெயில் காலத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஆஸ்மாக்கள் வீசிங்கள் குறையக்கூடிய இந்த அருமையான காலகட்டத்துல நீங்க பொழுது நல்லா கடக்கணும் அப்படின்றதுக்காக இறைவனை பிரார்த்திச்சு இன்னைக்கு நான் கேட்க போற கேள்விகள் என்னன்னு கேட்க போறது நறுக்கு நறுக்குன்னு டாக்டர் பதில் சொல்ல போறாரு. ஃபர்ஸ்ட்டுக்கான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்மான்னு சொல்லக்கூடிய இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து ஒரு தொற்று நோயா இல்லையா டாக்டர்?
ஆஸ்மா வந்து ஒரு தொற்று நோய் கிடையாது. முதல்ல அதை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆஸ்மாக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று ஃப்ளூன்னு சொல்லக்கூடிய ஈஸியாக பரவக்கூடிய ஒரு நோயாக இருக்கலாம். பட் ஆஸ்மா வந்து ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு பரவாது கண்டிப்பாக.